அன்பானவர்களே, என் எலும்புகளில் எரியட்டும் என்கிற தலைப்பின் கீழாக ஒரு கருத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த நாளிலே அது என்ன கருத்து என்று சொன்னால், வளைந்து கொடுக்கிற சபை பெரிதாக காட்சியளிக்கும். வார்த்தைகளை வெளிப்படுத்துகிற சபை மகிமையாக காட்சியளிக்கும். இன்னைக்கு அநேகர் என் சபை பெரிதாக இருக்க வேண்டும். நீங்க எங்க போறீங்க? அந்த சபைக்கு போறேன். நீங்க எங்க போறீங்க? அந்த சபைக்கு. பெரிய சபைகளை இன்னைக்கு மக்கள் அநேகர் விரும்புகிறார்கள். இன்னைக்கு சபைக்குள்ள உபதேசத்துக்குள்ள என்ன மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் கேள்விக்குறியாக இருக்கிறது. சபை என்கிற ஒரு அமைப்புல நான் சொல்லுகிறேன், ஒரு ஐக்கியம் இருக்கணும், சரிங்களா? இன்னைக்கு பாஸ்டர் பார்க்க முடியாத அல்லது அவரோடு பேசுகிற அந்த நிலைப்பாடெல்லாம் பெரிய சபைகளிலே குறைந்து கொண்டிருக்கிறது. இந்நிலைகள் மாற்றப்பட வேண்டும். வளைந்து கொடுக்கிற சபையானது உலக பார்வையில அது பெரிதாக பிரம்மாண்டமாய் காட்சியளிக்கும். அது அல்ல, வார்த்தைகளை வெளிப்படுத்துகிற சபையாய் நீங்களும் நானும் இருக்க வேண்டும். வார்த்தைகளை வெளிப்படுத்துகிற சபையானது ஆண்டுடைய மகிமையை வெளிப்படுத்தும், சரிங்களா? அதனால் ஆண்டுடைய பார்வையில சின்ன சபை பெரிய சபை என்று சொல்லி அல்ல, அவர் பார்க்கிறது ஒன்றே ஒன்று, கர்த்தருடைய வார்த்தைகள் போதிக்கப்படுகிறதா, அந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி மக்கள் நடக்கிறார்களா, அதை கை கொள்ளுகிறார்களா? ஆகவே நீங்கள் எந்த சபையில இருந்தாலும் நீங்கள் நானும் ஆண்டுடைய வார்த்தையை மையப்படுத்தி வெளிப்படுத்தி வாழ்வோமானால் நம்முடைய ஊழியங்கள், நம்முடைய குடும்பங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு பெரிய மாற்றத்தை நம் தேசத்திலே நிச்சயமாய் காணலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
Two eight three.